தமிழ் சினிமாவில் காமெடி நடிகராகவும் காமெடி எழுத்தாளராகவும் முத்திரை பதித்தவர் தான் crazymohan. இவர் திரைப்படம் வசனம் எழுதிய பெரும்பாலான படங்களில் நாயகியின் பெயர் ஜானகி என்றுதான் இருக்கும். இதை என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா? இதற்கு காரணம் என்ன என்பதை பற்றி இந்த தொகுப்புல நம்ம பார்க்கலாம். நாடக நடிகர் மற்றும் எழுத்தாளராக இருந்த crazymohanஐ திரைப்படத்திற்கு அழைத்து வந்தவர் கே பாலச்சந்தர். 1983ஆம் ஆண்டு தான் இயக்கிய பொய்க்கால் குதிரை என்ற படத்தை crazymohan எழுதிய டிராமாவான மேரேஜ் மேட் இன் சலூன் என்ற கதையின் அடிப்படையில் இயக்கினார். இந்த படத்தில் கவிஞர் வாலி ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க விஜய் ராமகிருஷ்ணா ஆகியோர் முக்கிய கேரக்டர்களில் நடித்திருக்கின்றனர். இதன் பிறகு கமலஹாசன் நடித்த அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மதன காமராஜன், இந்திரன், சந்திரன், சதி லீலாவதி, avvaishanmughi, காதலா காதலா, தெனாலி, பஞ்சதந்திரம், வசூல் ராஜா MBBS, Manmadhan அம்பு உள்ளிட்ட பல வெற்றி படங்களுக்கு திரைக்கதை வசனம் எழுதியிருக்கிறார். இந்த படங்கள் அனைத்துமே கமலஹாசனுக்கு காமெடியில் பெயர் சொல்லும் படமாக இன்னும் நிலைத்திருக்கிறது. kamal மட்டுமல்லாமல் rajiniக்கும் அருணாச்சலம் உள்பட மற்ற நடிகர்களின் படங்களுக்கும் திரைக்கதை வசனம் எழுதியுள்ளார். காமெடி காட்சிகளுக்கு பெயர் பெற்ற crazymohan தான் திரைக்கதை வசனம் எழுதிய அனைத்து படங்களிலும் நாயகியின் பெயர் ஜானகி என்றுதான் வைத்திருப்பார். அதேபோல் நாயகியின் பெயர் ஜானகி என்று வைத்தால்தான் நான் கதை எழுதுவேன் என்று அடம் பிடித்து அந்த பெயரை வைத்திருக்கிறார். உதாரணத்திற்கு தெனாலி, பூவெல்லாம் கேட்டுப்பார் ஆகிய படங்களில் ஜோதிகா, avvaishanmughi படத்தில் மீனா, பொய்க்கால் குதிரை விஜி, அபூர்வ சகோதரர்கள் கௌதமி உள்பட பல படங்களில் கதாநாயகியின் பெயர் ஜானகிதான். இந்த அளவிற்கு நான் எழுதும் பெரும்பாலான படங்களுக்கு நாயகியின் பெயர் ஜானகி என்று வைக்க காரணம் என்ன தெரியுமா? சின்ன வயதில் crazymohan பள்ளியில் அதிக சேட்டை செய்வாராம். அனைத்து ஆசிரியர்களும் அவரை திட்டி அவரை கண்டித்துள்ளனர். ஆனால் 4வது படிக்கும் போது ஜானகி என்ற ஆசிரியர் மட்டும்தான் அவரை பாராட்டி அவர் அவரது குறும்புத்தனத்தை ரசித்துள்ளார். அந்த ஆசிரியருக்கு பெருமை சேர்க்கும் விதமாகத்தான் திரைக்கதை வசனம் எழுதும் படங்களில் நாயகிகளுக்கு ஜானகி பெயர் வைத்துள்ளார் crazymohan. இவ்வாறு கவிதா ஜகவர் கூறியுள்ளார்.